என்னங்க, என்னாச்சு உங்களுக்கு? ஏன் கண் கலங்குறீங்க?
அப்பா, என்னாச்சுப்பா உங்களுக்கு? எதுக்காக இப்படி ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்க?
அப்பா, தப்பா எடுத்துக்காதீங்க. இந்தாங்க, முதல்ல நீங்க இந்த டேப்லெட்டை போடுங்க. ரெண்டு நாளா நீங்க சுகர் டேப்லெட்டே போடலப்பா. இந்தாங்கப்பா, சீக்கிரமா போடுங்க.
போட்டுக்கோங்கப்பா.
சக்தி, நீதாம்மா நாங்க கும்பிடுற கொலசாமி. நீ மட்டும் இல்லைன்னா மறுபடியும் நாங்க குடும்பத்தோட சேர்ந்து தற்கொலை பண்ணிருப்போம். உன்னாலதாம்மா நாங்க இப்ப உயிரோட இருக்கோம். நீ மட்டும் எங்க கூட இல்லைன்னா நாங்க தனியா இருந்து எதுவுமே பண்ணிருக்க முடியாதுமா. குடும்பத்துக்கே ஒரு பெரிய அவமானத்தை தேடி கொடுத்து அவ வாழ்க்கையே நாசமா போற நேரத்துல சாமி மாதிரி வந்து எங்க குடும்பத்தோட மானத்தையும் காப்பாத்தி காயத்ரியோட வாழ்க்கையும் காப்பாத்தி எங்க எல்லாரையும் காப்பாத்திட்டமா. நீ சாமிமா, சாமி.
அப்பா, என்னப்பா பேசுறீங்க? நீங்க உண்மையிலேயே என்ன உங்க பொண்ணாதான் பாக்குறீங்களா, இல்ல இன்னும் மூணாவது மனுஷி மாதிரி பாக்குறீங்களா?
அம்மாடி, உன்னை நாங்க எப்படிடா மூணாவது மனுஷியா பாப்போம்? நீதாண்டா எங்களுக்கு எல்லாமே. இப்ப நாங்க வாழ்ந்துட்டு இருக்க அந்த வாழ்க்கை கூட நீ எங்களுக்கு கொடுத்த மறுஜென்மம் தானே.
அம்மா, யாரோ செஞ்ச உதவிக்கும் இல்ல வெளியில இருந்து வந்து மூணாவது மனுஷங்க வந்து செஞ்ச உதவிக்கு தான் நன்றி சொல்லணும். ஆனா அதை விட்டுட்டு வார்த்தைக்கு வார்த்தை நீங்க எல்லாரும் சேர்ந்து எனக்கு நன்றி சொல்றீங்க. அப்பா, நானும் உங்க பொண்ணுதான், அதை நீங்க முதல்ல புரிஞ்சுக்கோங்க. என் தங்கச்சிக்கு ஒண்ணுன்னா நான் வேடிக்கை பார்த்துட்டு எப்படிப்பா சும்மா இருக்க முடியும்? நான் என் மனசுல உங்க எல்லாரையுமே முழுசா என்னோட குடும்பமா நான் ஏத்துக்கிட்டேன். இப்ப வரைக்கும் அப்படிதான் பார்த்துட்டு இருக்கேன். என் கண்ணு முன்னாடி இந்த குடும்பத்துக்கு ஒண்ணுன்னா நான் அதை பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன்.
அப்படி இல்ல சக்தி, ஏற்கனவே கடன் அது இதுன்னு ஏகப்பட்ட பிரச்சனையிலிருந்து இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா மீண்டு வந்துட்டு இருக்கோம். இந்த நேரம் பார்த்து காயத்ரியால இப்படி ஒரு பிரச்சனை வந்ததும் எங்களுக்கு என்ன பண்றதுனே தெரியல. இது எப்படி சரி பண்ண போறோம்னு எங்களுக்கு தெரியல.
அம்மா, என்னம்மா பேசுறீங்க? ஜெயிச்சா எல்லாருமே சேர்ந்து கொண்டாடுறதும் தோத்தா அதுக்கு காரணம் நீ நானு போட்டி போடுறதுக்கும் இது ஒண்ணும் குதிரை ரேஸ் இல்ல. ரொம்ப அழகா சந்தோஷமா குருவி கூடு மாதிரி இருக்கிற நம்ம குடும்பம்மா.
காயத்ரி யாருமா? அவ என்னோட தங்கச்சிமா. அவ என் கூட பொறக்கலனாலும் அவளை என் தங்கச்சியாதாம்மா நான் இப்ப வரைக்கும் பாத்துட்டு இருக்கேன். என் வாழ்க்கையில எனக்குன்னு மிச்சம் இருக்கிற உறவுகளே நீங்க மட்டும்தாம்மா. நான் உங்களை அப்பா அம்மான்னு வெறும் வாய் வார்த்தையால கூப்பிடல, நான் இதை ஆத்மா ஆத்மாவை தான் கூப்பிடுறேன். இது நான் நம்ம குடும்பத்துக்கு பண்ண வேண்டிய கடமையா நினைச்சுதான் இது எல்லாத்தையும் செஞ்சேன்.
சக்தி,
அம்மா அம்மா அம்மா, என்னம்மா பண்றீங்க? ஏன் கால்ல நீங்க விழுந்து என்னை எவ்வளவு தர்ம சங்கடத்துக்கு ஆளாக்குறீங்க? அம்மா, பெத்தவங்க கால்ல பிள்ளைங்க விழுந்தா அது புண்ணியம். அதுவே பிள்ளைங்க கால்ல பெத்தவங்க விழுந்தா அதை விட பெரிய பாவம் இந்த உலகத்துல வேற எதுவுமே இல்லம்மா.
சக்தி, நல்லா வாழ வேண்டிய பொண்ணுமா நம்ம காயத்ரி. இந்த விஷயத்தால அவ ரொம்ப நொந்து போயிட்டா. பாவமா அவ. அவளை கொண்டு போய் ஒரு இடத்துல அடைச்சு வச்சு கொடுமைப்படுத்தி, அப்பா இப்ப நினைச்சு பார்த்தாலும் எனக்கு அழுகழுகையா வருதுமா. சக்தி, இப்போதைக்கு எனக்கு இருக்கிற ஒரே ஒரு ஆசை, எங்க இருந்தாலும் என் மூணு பொண்ணுங்களும் நல்லா இருக்கணும், நல்லா வாழணுமா.